الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الأمين وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فقد قال جل وعلا في كتابه العزيز بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وإن يسلبهم الذباب شيئا لا يستنقذوه منه ضعف الطالب والمطلوب. صدق الله مولانا العظيم. சங்கையான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பும் பாசமும் நிறைந்த மாணவ சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய அருளினால் பெரும் கிருபையினால் நாம் முக்தாராத் என்ற கிதாபின் பாடத்தை பார்த்து வருகிறோம். இது அரபு இலக்கியத்தை நமக்கு அழகிய முறையிலே எடுத்துச் சொல்லக்கூடிய ஒரு கோர்வையாக கிதாபாக இருக்கிறது. இதனுடைய அசல் நோக்கம் நம்முடைய அரபி மொழியை, அரபி மொழியில் உள்ள இலக்கியங்களை அறிந்து கொள்வதற்கும் அதிலுள்ள புலமையை எவ்வாறு அது பயன்படுத்தப்படுகிறது, குர்ஆனிலே இலக்கியம் எவ்வாறு பயன்படுத்தப்பட்டிருக்கிறது, ஹதீஸ்களிலே நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவ்வாறு புழங்கியிருக்கிறார்கள், சஹாபாக்கள் தங்களுடைய வாழ்நாளிலே நடைமுறை பேச்சிலே, தங்களுடைய கோபதாபத்திலே, அன்பிலே, பாசத்திலே, சண்டை சச்சரவிலே, தங்களுக்கு மத்தியில் ஏற்படக்கூடிய கருத்து வேறுபாடிலே, இந்த விஷயங்களிலே தங்களுடைய அந்த இலக்கிய விஷயங்களை எவ்வாறு பயன்படுத்தினார்கள் என்பதையும், அதேபோல் அரபு இலக்கியங்களை அறிந்த அந்த அறிஞர்கள், பல கிதாபுகளை கோர்வை செய்தவர்கள் எவ்வாறு தங்களுடைய கிதாபுகளிலே இதனுடைய விஷயங்களை கொண்டு வந்திருக்கின்றார்கள் என்பது சம்பந்தமாகத்தான் நாம் இதிலே பாடங்களை படித்து வருகிறோம். இதன் மூலம் அல்ஹம்துலில்லா முயற்சி செய்தால் அரபி மொழியுடைய இலக்கியத்தை ஓரளவு நன்கு அறிய முடியும். அதன் அடிப்படையிலே குர்ஆனுடைய தர்ஜுமாவின் ஆழம் இன்னும் அழுத்தங்களை புரிய முடியும். ஹதீஸ்களில் உள்ள ஒவ்வொரு வார்த்தைகளுடைய சஹாபாக்கள் பயன்படுத்திய, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பயன்படுத்திய அந்த வார்த்தைகளுடைய யதார்த்தம், அதனுடைய கருத்தின் ஆழம் அனைத்தையும் நாம் புரிய முடியும். அந்த அடிப்படையிலே இது ஒரு சிறந்த ஒரு கிதாபாக இருக்கிறது. அல்ஹம்துலில்லா இந்த அல் முக்தாராத் கிதாபினுடைய பாட வரிசையிலே நாம் அல்ஹம்துலில்லா 42வது பாடத்தை அடைந்திருக்கிறோம்.
இது ஜாமியாத்துர் ரகீப் அல் இஸ்லாமியா சார்பாக நமக்கு நடத்தப்படுகிறது. இது மிகவும் எளிமையான முறையிலே நாம் அறிந்து கொள்வதற்கும் பாடங்களை புரிந்து கொள்வதற்காக வேண்டியும் நமக்கு இலகிய முறையிலே நடத்தி கொண்டிருக்கிறது. அல்ஹம்துலில்லாஹ், இது மிக உயர்ந்த சேவையாக ஒரு பெரும் பணியாக இருக்கிறது. இது நன்மைக்குரிய காரியமாக இருக்கிறது. இந்த நன்மையிலே நாம் ஒன்று சேருவோம், முந்திக் கொள்வோம். இந்த சேவைகள் தொய்வின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக துஆ செய்யுங்கள். இன்னும் நமது ரகீப் கல்வி அறக்கட்டளைக்கு ஆதரவு தாருங்கள். தங்களுடைய ஆதரவை தங்களுடைய கருத்துக்கள் மூலமும் இன்னும் அல்லாஹ் உங்களுக்கு வழங்கிய நன்கொடைகள் மூலமும் தந்து அல்லாஹ்வுடைய அருளை பெறலாம். அந்த அடிப்படையில் இங்கு QR scanner கொடுக்கப்பட்டிருக்கிறது. தங்கள் நன்கொடைகளை வாரி வழங்கி அல்லாஹ்வுடைய திருப்பொருத்தத்தை பெற்றுக்கொள்வோமாக. இன்னும் QR ஸ்கேனரும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதன் மூலமும் தங்கள் நன்கொடைகளை வாரி வழங்குங்கள். அல்லாஹ் நம் அனைவரையும் கபூல் செய்வானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். இப்பொழுது நாம் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பாடத்திற்கு செல்வோம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். பைன காலின் வகூரின் வதுபாபின் ஜசூரின். ஒரு கம்பீரமான காதிக்கும் மத்தியில், வதுபாபின் ஜசூரின்னா ஒரு வீரம் நிறைந்த அந்த ஈக்கு மத்தியில் நடக்கக்கூடிய அந்த உரையாடல், அந்த நிகழ்வுகளைத்தான் இங்கு நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இப்பொழுது இரண்டாவது பாகத்தை கடந்து மூன்றாவது பாடத்தில் நுழைந்திருக்கின்றோம். மூன்றாவது பாகத்தில் நாம் நுழைந்திருக்கிறோம். சென்ற இரண்டு பாடங்களிலும் காதி அவர்களுடைய அந்த ஆரம்ப நிலை, அதை தொடர்ந்து அவர்களுடைய அந்த இருக்கக்கூடிய முறை, அதில் இருக்கக்கூடிய கட்டுப்பாடு, ஒழுக்க முறை, பேணுதல் அனைத்தையும் பார்த்து கொண்டிருக்கும் பொழுது அவர்களுடைய அந்த வாழ்விலே ஒரு ஈ ஒன்று குறுக்கிடுகிறது. அந்த ஈயானது அவர்களை பாழாய்ப்படுத்துகிறது, அவரை இங்கும் அங்குமாக அலைக்கழிக்கிறது. அதிலேயும் அவர் நீண்ட நேரம் பொறுமை காத்து கொண்டே இருக்கிறார். இருந்தாலும் அவரால் ஒரு எல்லைக்கு மேல் பொறுமை காக்க முடியவில்லை. சில சிரமங்களை மேற்கொள்ள வேண்டிய நிலை ஏற்படும் பொழுது அதற்கேற்ப தன்னை அசைத்துக் கொள்கிறார், தன்னுடைய உறுப்புகளை அசைத்துக் கொள்கிறார். அது சம்பந்தமான விஷயங்கள் தான் மேலே பேசப்பட்டு வந்தது. இது ஒரு படிப்பினைக்குரிய சம்பவமாகத்தான் இருக்கிறது. இதிலே இருக்கக்கூடிய படிப்பினைகளை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இதுவரை பார்த்த விஷயங்களிலே அழகான படிப்பினைகள் நமக்கு கிடைத்திருக்கிறது. பொதுவாக இந்த காதியுடைய நிலை, அவருடைய பெற்றோர்கள் காதியாக இருந்த அந்த நிலையை பார்த்தோம். அதற்கு பிறகு அவர் பள்ளிக்கு தொழக்கூடிய அந்த முறை, பள்ளியிலே தொழுகை நிறைவேற்றுவது எவ்வளவு பெரிய உயர்ந்தது என்பதையும், அவர்களுடைய அந்த கலா, ஒரு காதி என்பவர் எவ்வாறு உறுதி தன்மை கொண்டவராக இருக்க வேண்டும், தன்னுடைய விஷயத்திலே கம்பீரமும் பிடியும் கொண்டவராக இருக்க வேண்டும் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். காதி என்பது மிகப்பெரிய ஒரு பொறுப்பு. அந்த காதியுடைய பதவி இருக்கிறதே, அதை ஏற்றுக்கொண்டவர்கள் மிகவும் பேணுதலாக இருக்க வேண்டும் என்பதாக சொல்வார்கள். பொதுவாக யாருடைய ஹதியாக்களையும் பெற்றுக்கொள்ளாமல் இருப்பது, இது போன்ற பல விஷயங்கள் இருக்கிறது. இவர் இதிலே மிகவும் உறுதி கொண்டவராக இருந்ததை நாம் பார்க்கிறோம். அதே போன்று தொழுகைக்காக சென்றால் ஒரு இடத்திலே அமர்ந்து கொண்டு அவருடைய கம்பீரத்தை, அதாவது அடுத்து அவங்க சாய்ந்து உட்கார்ந்து இந்த ஒழுக்கமற்ற முறையில் அமர்வது, அல்லது உறுப்புகளை அங்கும் இங்கும், இன்றைய மக்கள் பொதுவாக தொழுகையிலே கூட ஒரு ஓர்மையோடு இருப்பது கிடையாது. ஆனால் அவர்கள் இருக்கக்கூடிய முறையிலேயே எவ்வளவு ஒரு ஓர்மை, ஒரு சகிப்புத்தன்மை, ஒரு பொறுமையோடு இருக்கிறார் என்பதை நாம் பார்க்கிறோம். அதேபோல் காலுக்கு மேல் கால் போட்டு அந்த பெருமையுடைய அந்த தன்மை இல்லாமல் அமர்வது. அது மட்டுமல்ல, அவரை பற்றி சொல்லும்போது ஒரு நட்டி வைக்கப்பட்ட ஒரு கட்டிடம் போன்று இருப்பார்கள். இது சஹாபாக்களுடைய வாழ்க்கையில் சொல்லுவாங்க அல்லவா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மஜ்லிஸிலே அமரும்போது சஹாபாக்கள் அவருடைய தலையிலே பறவை அமர்ந்தால் எவ்வாறு அது அப்படியே இவர்கள் அசையாமல் இருந்தால், எவ்வாறு ஒரு பறவை மரத்தின் மீது இருக்கும் பொழுது அசையாமல் இருக்கும் பொழுது மரம் ஆடாமல் இருக்குமோ அதிலே அமர்ந்து கொண்டே இருக்குமோ, அதே போன்று சஹாபாக்களுடைய அந்த சஹாபாக்கள் நபியுடைய மஜ்லிஸ் இருக்கும் பொழுது அவ்வாறு அவர்கள் அசையாமல் ஆடாமல் இருப்பார்கள் என்பது வருகிறது அல்லவா. அதே போன்று இவருடைய அந்த வாழ்க்கையிலே அதை பார்க்கின்றோம். நட்டி வைக்கப்பட்ட ஒரு கட்டிடத்தை போன்றும் ஒரு பாறையை போன்றும் இருப்பார் என்பதாக இவரை பற்றி புகழப்படுகிறது. அதே போன்று தொழுகையுடைய நேரத்திலே சரியான முறையில் தொழுகைக்காக வேண்டி சென்று விடுவார்கள். 5 நேர தொழுகையும் இமாம் ஜமாத்தோடு பேணுதலாக தொழக்கூடிய நல் பக்குவம் கொண்டவர் என்பதையும், என்னதான் நம்முடைய அலுவல்கள் வேலைகள் இருந்தாலும் இரண்டு விஷயங்களை இதில் நாம் கடைபிடிக்க வேண்டும். காதி மிகப்பெரிய காதியாக இருக்கின்றார்கள். அவர் ஒரு அழகிய முன்மாதிரி. பொதுவாக பள்ளிக்கு தொழச் செல்கிறார்கள், அதுபோல் இமாம் ஜமாத்தோடு தொழுவதை கடைபிடிக்கிறார் என்பதை நாம் பார்க்கிறோம். மேலும் ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் தன்னுடைய மஜ்லிஸிலே அமர்ந்து கொண்டு தங்களுடைய வேலைகளை கவனிக்கக்கூடிய அந்த பணியை செய்கின்றார்கள். இது அவருடைய வழக்கமாக இருக்கிறது. பொதுவுடைய விஷயத்திலே பேணுதல், இது போன்ற பல காரியங்கள் அவருடைய செயல்கள் நமக்கு ஒரு அழகிய முன்மாதிரியாக திகழ்கிறது.
அதே போன்று குளிர்காலமாக இருந்தாலும் கோடை காலமாக இருந்தாலும் அவருடைய நிலை அதே போன்றுதான் இருக்கும் என்பதை நாம் பார்க்கிறோம். ஒரு இடத்தில் அமர்ந்து கொண்டாலும் அவர்கள் கையை காலை அசைப்பது இதை விட்டும் மிகவும் பேணுதலாக. அதே போல் அவருடைய பேச்சும் வள வள கொல கொல என்று இருக்காது. சுருங்க கூறின் விரிவாக விளங்க வைக்கக்கூடிய ஒரு தன்மை. வார்த்தைகள் சுருக்கமாக இருக்கும், ஆனால் அதில் பொதிந்திருக்கக்கூடிய விளக்கம் மிக தெளிவானதாக இருக்கும். அவர்களை சுற்றியுள்ளவர்கள் எந்த நேரம் மக்கள் இல்மை தேடி வருவதை போன்று அவர்களை சுற்றி இருந்து கொண்டே இருப்பார்கள். அந்த நேரத்தில் தான் அந்த ஈயினுடைய அந்த நுழைவுதல் இருக்கிறது. அது அவர்களை பாடாய்படுத்துகிறது. ஆனால் அவர்களால் எவ்வளோ பொறுமையாக இருந்து பார்க்கிறார்கள், முடியவில்லை. ஒரு எல்லை தாண்டியதற்கு பிறகு கைகளை காலை உறுப்புகளை அசைக்க ஆரம்பிக்கிறார்கள். அது சம்பந்தமான விஷயங்களைத்தான் நாம் பார்த்து கொண்டிருந்தோம். அதனுடைய தொடரிலே வருகிறது ஃபலம் யஜித். வாருங்கள், இதனுடைய விளக்கத்தை இன்ஷா அல்லாஹ் இபாரத்துகளை பார்ப்போம். கிதாபிற்குள் செல்வோம், வாருங்கள் உள்ளே செல்வோம் இன்ஷா அல்லாஹ். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஃபலம் யஜித் புத்தன் மின் ஐ யதுப்ப அன் ஐனிஹி பியதிஹி ஃபஃஅல. சென்ற பாடத்தில் ஹஜ்ரத் அப்துல்லாஹ் இப்னு சிவார் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அந்த ஈயின் காரணமாக கஷ்டத்தின் எல்லையை அடைந்து விட்டார், பொறுமை இழந்து விட்டார் என்பதை பார்த்தோம். அதை தொடர்ந்து இப்பொழுது நாம் பார்க்கிறோம். ஃபலம் யஜித் அவர் பெற்றுக்கொள்ளவில்லை, புத்தன் எதையும் ஒருபோதும், மின் ஐ எதுப்ப, மின் ஐ எதுப்பன விரட்டுவதை விட, அன் ஐனிஹி அவர்களுடைய கண்ணை விட்டும், பியதிஹி தன்னுடைய கையை கொண்டு அவருடைய கண்ணை விட்டு, தன்னுடைய கண்ணை விட்டும் அதை விரட்டுவதை விட வேறு எந்த ஒரு விஷயத்தையும் கட்டாயமானதாக அவர் பெற்றுக்கொள்ளவில்லை. புத்தன் அவசியமானதாக பெற்றுக்கொள்ளவில்லை. அப்போ அந்த நிலை ஏற்படும் ஃபஃஅல, எனவே அதை அவர் செய்து விட்டார். அப்போ இப்போ கையை வச்சு விரட்டி தான் ஆகணுங்கிற அவசியம் ஏற்பட்டு விட்டது. கையால் அவர் விரட்டி விட்டார். வஉயூனுல் கௌமி தர்முகுஹு, வஉயூனுல் கௌமி கூட்டத்தார்களுடைய கண்கள் எல்லாம் தர்முகுஹு அவரையே முன்னோக்கி கொண்டிருந்தது, அவரையே பார்த்து கொண்டிருந்தது. வக அன்னஹும் லா யரவுனஹு, வக அன்னஹும் அவர்கள் லா யரவுனஹு அவர்களை பார்க்காதவர்களை போன்று. இதுவரைக்கும் அப்துல்லா பின் சிவார் ரஹ்மத்துல்லாஹி அவர்களை பார்க்காதவர்களை போன்று பார்த்து கொண்டிருந்தார்கள். ஃபதனஹா அன்ஹு பிகத்ரி மாரத்த யதஹு வ சகனத் ஹரகத்துஹு. ஃபதனஹா எனவே அந்த ஈயானது விலகி கொண்டது, அன்ஹு அவரை விட்டும், பி கதிரி ஒரு அளவிற்கு, பி கதிரிம்மா ஒரு அளவிற்கு, மாரத்த யதஹு அவர் தன்னுடைய கையை கொண்டு விரட்டிய ஒரு அளவிற்கு, எந்த அளவிற்கு விரட்டினாரோ அந்த அளவிற்கு அவரை விட்டும் அது விலகி கொண்டது. வ சக்கனத் ஹரகத்துஹு இப்பொழுது அவருடைய அந்த அசைவு என்பது அமைதியாகிவிட்டது. விரட்டிட்டே இருந்தார். இப்போ அது போனதுக்கு பிறகு அவர் அமைதியாக, சக்கரத்தினா அமைதியாகிவிட்டது. ஹரக்கத்தஹு அவர் விரட்டுதல், அவருடைய அசைவு அமைதியாகிவிட்டது. சும்மா ஆத இலா மௌதிஹி, பின்பு அந்த ஈ திரும்பி விட்டது. இலா மௌதிஹி அதனுடைய அதே இடத்தின் பக்கம். சும்மா அல்ஜஅஹு இலா அன் தப்ப அன் வஜிஹி. சும்மா அல்ஜஅஹு பின்பு அவரை தள்ளியதுன்னு அர்த்தம், அதாவது நிர்பந்தத்திற்குள்ளாக்கியது. இலா ஒன்றின் பக்கம், அன் தப்ப அவர் விரட்டும் வரைக்கும், அன் வஜிஹி அவருடைய முகத்தை விட்டும் அதை விரட்டுவதன் பக்கம் அவரை இழுத்துச் சென்றது, நிர்பந்தமாக்கியது, தள்ளியது. பி தரஃபி கும்மிஹி அவருடைய கும்மு, அவருடைய கும்மு என்பது இந்த கைச்சட்டை, கைச்சட்டையினுடைய அந்த நுனியை கொண்டு அதை விரட்டக்கூடிய அந்த நிலையை ஏற்படுத்தியது, இந்த முகத்தை அப்படி விரட்டுறதுக்கு. சும்மா அல்ஜாஹு பின்பு அவரை தள்ளியது, அதாவது இதை ஒதுக்கியதுன்னு இலா அன் தாபா தாலிக்க அதையே தொடர்ந்து செய்யும்படியாக, இலா அன் தாபான பின்பற்றும்படியாக, தாலிக்க அந்த விஷயத்தையே அப்ப திரும்ப திரும்ப இப்படி கையை வச்சு தன்னுடைய அந்த கையினுடைய அந்த சட்டையை நுனியை வச்சு இப்படி தட்டக்கூடிய தொடர்படியாக அதை செய்வதன் பக்கம் அவரை தள்ளியது. வ அலிம இன்னும் அவர் அறிந்து கொண்டார், அன்ன ஃபிஅலஹு குல்லஹு நிச்சயமாக அவருடைய ஒவ்வொரு செயலும் பி ஐனி மன் ஹதரஹு மின் உமனாயிஹி வ ஜுலசாயிஹி. பி ஐனி கண்ணுக்கு முன்னால், மன் ஹதரஹு யார் அவரிடம் ஹாதிராக இருக்கிறாரோ, அவருடைய சபைக்கு முன்னால் ஹாதிராக இருக்கிறாரோ, மின் உமனாயிஹி அவருடைய நம்பிக்கைக்குரியவர்களிலிருந்தும், வ ஜுலசாயிஹி அவரோடு அமரக்கூடிய அந்த அமர்வாளர்களிலிருந்தும் யாரெல்லாம் அவருக்கு முன்னால் இருக்கின்றார்களோ அவருடைய கண்களுக்கு முன்னால் இந்த ஒவ்வொரு செயலும் நடந்து கொண்டிருக்கிறது என்பதை அவர் அறிந்து கொண்டார். ஃபலம்மா நதரு இலைஹி அவர்கள் பார்த்தபோது, இலைஹி அவரின் பக்கம், அதில் அப்துல்லா பின் சிவார் அவர்களின் பக்கம் பார்த்த பொழுது, கால அவர்கள் சொன்னார்கள். யாரு? அப்துல்லா பின் சிவார் சொன்னாங்க, அஷ்ஹது நான் சாட்சி சொல்கிறேன், அன்ன துபாப, அன்ன துபாப நிச்சயமாக இந்த ஈ, நிச்சயமாக இந்த ஈ ஆனது அலஜ்ஜு மிகவும் பிடிவாதமானது, மினல் ஹுன்ஃபுசாய், ஹுன்ஃபுசா என்றால் பொதுவாக அது ஒரு விதமான வண்டுக்கு சொல்றது. அதாவது பொதுவாக அந்த ஒரு கெட்ட வாடை கொண்ட ஒரு வண்டு, பொதுவாக அது மலத்தை உருட்டி கொண்டு செல்லக்கூடிய மல வண்டு என்பதாக சொல்லுவாங்க. மலத்தை உருட்டி கொண்டு செல்லக்கூடிய அந்த வண்டை விட மிகவும் பிடிவாதம் கொண்டது. அஸ்ஹா இன்னும் மிக பெருமை கொண்டது. அஸ்ஹானா தக்கப்புரு, பெரிய, அதாவது அதிகமாக வந்து அசைச்சிட்டு அப்படி தன்னை பெரியதாக பெருமை கொள்ளக்கூடியது. மினல் குராபி காகத்தை விட மிகவும் பெருமை கொண்டதாக இருக்கிறது என்று ஹஜ்ரத் அப்துல்லா பின் சிவார் ரஹ்மத்துல்லாஹி அவங்க மக்கள்கிட்ட சொல்கிறாங்க. கால இன்னும் சொன்னார்கள், அஸ்தக்ஃபிருல்லாஹ நான் அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பு தேடுகிறேன். ஃபமா அக்ஸர மின் அஜபத்ஹு நஃப்சுஹு. ஃபமா அக்ஸர எவ்வளவு அதிகமானதாக இருக்கிறது. மின் அஜபத்ஹு நஃப்சுஹு யார் மன் யாரை ஆஜபத்துஹு ஆச்சரியத்திட்டு ஆழ்த்தியதோ, நஃப்சுஹு எவருடைய நஃப்ஸ், எவருடைய நஃப்ஸானது ஒருவரை ஆச்சரியத்தில் ஆழ்த்தி விட்டதல்லவா, அப்படிப்பட்ட நபர்கள் எவ்வளவு அதிகமாக இருக்கிறார்கள் அப்படின்னா என்ன அர்த்தம்? தன்னை பெருசாக நினைக்கிறவங்க எவ்வளோ பேர் உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்காங்க. தான் தான் பெருசு, தான் தான் எல்லாம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறவங்க. ஃபமா அக்ஸர எவ்வளோ அதிகமாக இருக்கிறார்கள். மின் மன் ஆஜபத்துஹு நஃப்சுஹு எவரை தன்னுடைய நஃப்ஸ் ஆச்சரியத்தில் ஆழ்த்தி விட்டதோ அப்படிப்பட்ட நபர்கள் எவ்வளோ பேர் இருக்கிறார்கள். அஸ்தக்ஃபிருல்லாஹ் நான் அல்லாஹ்விடம் பாவமன்னிப்பு தேடுறேன்னு சொல்லி சொல்றாங்க. ஃபஅராத அல்லாஹு அஸ்ஸவஜல் அல்லாஹு தஆலா நாடினான், ஐ யுஅர்ரிஃபஹு தெரிய வைப்பதற்கு, அறிய வைப்பதற்கு, மின் லுஅஃபிஹி அவருடைய பலகீனத்திலிருந்து, ஒரு மனிதன் தன்னுடைய பலகீனத்தை அறிந்து கொள்வதை அல்லாஹு தஆலா நாட வைக்கின்றான், தெரிய வைக்கின்றான். மாக்கான அன்ஹு மஸ்தூரன் எந்த ஒன்று ஆகியிருந்ததோ, அன்ஹு அந்த மனிதரை விட்டு மஸ்தூரன் மறைக்கப்பட்டதாக எந்த ஒன்று ஆகியிருந்ததோ அதனுடைய அவருடைய அந்த பலகீனத்தை அவருடைய பலகீனத்திலிருந்து வெளியாக்க வேண்டும், தெரிவிக்க வேண்டும் என்பதை அல்லாஹ் நாடிவிட்டான். வக்கத அலிம்தும் திட்டமாக நீங்கள் அறிந்து கொண்டீர்கள், அன்னி ஐந்த நப்சி நிச்சயமாக நான் என்னுடைய நப்சில, என்னுடைய நப்சிலத்தில், என்னுடைய மனசுல வந்து, ஐந்த நாஸ் இன்னும் மக்களிடத்திலையும், என்னிடத்திலையும் சரி, என்னுடைய நிலையிலும் சரி, மக்களிடத்திலையும் சரி, மின் அர்சனின் நாசி மக்களிலே மிக சிறந்தவனாக, பெருந்தகைக்குள்ளவனாக, ரசனா பெருந்தகைன்னு சொல்றோம்ல, அந்த பெருந்தகைக்குள்ளவனாக, பெரிய பெரிய ஆளாக, ஒரு மதிப்பிற்குரியவனாக நான் இருக்கின்றேன் என்பதை நீங்கள் அறிந்திருக்கின்றீர்கள். திட்டமாக ஃபக்கது கலபனி அப்படின்னு என்னை மிகைத்து விட்டது, வ ஃபலஹனி என்னை கேவலப்படுத்தி விட்டது, அல் அஃபு ஹல்கிஹி அவனுடைய அல்லாஹ்வுடைய படைப்பினங்களில் மிகவும் பலகீனமான படைப்பான ஒரு ஈயானது என்னை கேவலப்படுத்தி விட்டது, இன்னும் திட்டமாக என்னை மிகைத்து விட்டது. சும்ம தலா கவுலஹு தாலா பிறகு அல்லாஹ்வுடைய இந்த சொல்லை அவர்கள் ஓதினார்கள். யஸ்லுபுஹுமு துபாபு ஷைஅன், யஸ்லுபுஹுமு துபாபு அப்படின்னா என்ன அர்த்தம்? அதாவது ஒரு, அதாவது பிடுங்கிறதுன்னு அர்த்தம். சலப யஸ்லுப்னா பிடுங்கிறது. ஈயானது பிடுங்கினால், ஷைஅன் ஏதாவது ஒரு வஸ்துவை அவரிடமிருந்து பிடுங்கினாலும் லா யஸ்தன்கிதூஹு மின்ஹு அதை விடுவிக்க முடியாது, மின்ஹு அதிடமிருந்து, இந்த ஈடமிருந்து இவர் என்ன செய்ய முடியாது, அதை திருப்பி வாங்கிவிட முடியாது, அதை விடுவித்து விட முடியாது. லௌஃப தாலிபு வல் மத்லூப் அப்படின்னா தேடக்கூடியவனும் பலகீனமாகிவிட்டான், வல் மத்லூப் தேடப்பட்டவனும் பலகீனமாகிவிட்டான். சூரத்துல் ஹஜ்ஜுடைய ஆயத். அப்படின்னா என்ன அர்த்தம்? அதாவது இந்த மனிதர்கள் நினைச்சாங்க, அல்லாஹ் தஆலா உதாரணம் சொல்றான். யாருக்கு? மக்களுக்கு ஒரு உதாரணம் சொல்றான். யார் வந்து அல்லாஹ் அல்லாத வேறு வஸ்துக்களை வணங்கி கொண்டிருக்கிறார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் குர்ஆன்ல பல உதாரணங்கள் சொல்றதை பார்க்குறோம். பொதுவாக இன்ன அவுஹனல் புயூத்தி, அது மாதிரி அந்த வீடுகளில் ரொம்ப பலகீனமான வீடுன்னு சொல்லி அந்த செலந்தி வேலையை செலந்தியுடைய வீட்டுக்கு சொல்லுவான். அது ரொம்ப அந்த ஷிர்க் என்பது பலகீனமானது என்பதை அங்கே உணர்த்துவதற்காக வேண்டி. அதே போல் அல்லாஹ் இங்கே சொல்கிறான், மக்களே உங்களுக்கு ஒரு உலக உதாரணத்தை நான் சொல்கிறேன், நல்ல முறையில் கேளுங்கன்னு சொல்லிட்டு சொல்கிறான். எவர்கள் அல்லாஹ் அல்லாத மற்ற வஸ்துக்களை அழைக்கின்றார்களோ வணங்குகின்றார்களோ என்ன செய்ய முடியாது, நீங்கள் எவர்களை தெய்வம் என்று நினைக்கின்றீர்களோ அவங்களால ஒரு ஈயை கூட என்ன செய்ய முடியாது, படைக்க முடியாது. அது மட்டுமல்ல, அவங்க எல்லாருமே ஒன்று சேர்ந்தாலும் சரி, எல்லா கடவுள் எல்லா ஆளும் அவங்களுடைய எல்லாரும் ஒன்று சேர்ந்தாலும் ஒரு ஈயை கூட அவங்களால படைக்க முடியாது. அது கூட வேறு விஷயம். சரி, ஈயை படைக்க முடியாத கூட ஒரு விஷயம். அவங்கள்ட்ட இருந்து எதையாவது ஒன்று ஈ பிடுங்கினா கூட திரும்ப அவங்களால அதை மீட்டிக்கொள்ள முடியாது. அப்படிப்பட்ட நிலையில தான் இருக்கிறாங்க. அப்போ தேடக்கூடியவனும் தேடப்பட்டவனும் பலகீனமானவன்னா என்ன அர்த்தம்? அந்த யார்கிட்ட போய் இவன் வணங்குறானோ அந்த அந்த பொய்யான தெய்வங்களும் பலகீனமானது. அதை போய் அழைக்கிறாங்கல்ல, தேடுறாங்க, எனக்கு இதை கூட அதை கூடன்னு, அவனும் பலகீனம் வாய்ந்தவன் தான் என்பதை அல்லாஹு தஆலா இந்த இடத்துல உணர்த்தி காண்பிக்கின்றான். அப்ப இதன் மூலம் பலவிதமான படிப்பினைகள் நமக்கு மேலிருந்து சொல்லப்பட்டது. இதில் கடைசியில ஒரு சில படிப்பினைகள் இங்கு சொல்லப்படுறதை பார்க்குறோம். மக்களுக்கு மத்தியில ஒரு ஈயால என்ன செய்றாரு அவர், தன்னுடைய அந்த நிலை, தன்னுடைய அமைதி நிலை, தன்னுடைய கண்ணிய நிலை எல்லாத்தையும் அங்கே மேலே பார்த்துட்டு வந்தோம் அல்லவா, அனைத்தையும் இழந்து கையால தட்டவும் அதே மாதிரி தன்னுடைய அந்த கையினுடைய சட்டையின் நுனியால தட்டவும் அவர் ஆரம்பித்து விட்டார். அந்த ஈயும் பாருங்க, அவர் அமைதியான உடனே உடனே திரும்ப அவர்கிட்ட போய் வம்பு இழுக்குது, சேட்டை பண்ணுது. இது இப்படியே நடந்துட்டு இருக்குது. யாருக்கு மத்தியில? எல்லாருக்கும் முன்னாடி. யாருக்கு முன்னாடி அவர் தன்னை கட்டிக்கொண்டு அமைதியாக அமர்ந்திருப்பாரோ, அசைய மாட்டார், கையை அசைக்க மாட்டார், தண்ணீர் குடிக்க எழுந்து செல்ல மாட்டார், அதே போல் ஒதுவிற்காக வேண்டி எழுந்திருத்து செல்ல மாட்டார், எங்கும் கை வைத்து சாய மாட்டார், தன்னுடைய இடுப்பின் மீது கூட கையை வைத்து உட்கார மாட்டாரே. அப்படிப்பட்ட மனிதருடைய நிலை, அவருடைய உறுப்புகளை அசைக்க மாட்டாரு. அப்படிப்பட்ட மனிதருடைய நிலை என்னது? கையை அசைக்கிறாரு, முகத்தை அசைக்கிறாரு, முகத்தை சுளிக்கிறாரு, அதுபோல தன்னுடைய அந்த சட்டையினுடைய அந்த நுனியை கொண்டு மிரட்டுகின்றார். இப்படி யாருக்கு முன்னாடி? எல்லோருக்கும் முன்னாடி நடக்குது. நடந்த உடனே அவர் ஈயுடைய ஒரு நிலையை சொல்ல, ஈ இருக்குதே, ஈட்டு ரெண்டு தன்மை இருக்குது. ஒன்று அந்த மலவண்டை விட மிகவும் பிடிவாதம் கொண்டது, அதேபோல் காகத்தை விட மிகவும் தற்பெருமை கொண்டது என்பதாக சொல்லிவிட்டு தன்னை முதல்ல நினைச்சார். அஸ்தாஃபிருல்லாஹ், நாம நம்மளை ஏதோ நினைச்சு கொண்டிருந்தோமே, நான் எவ்வளவு பெரிய ஆள், நம்மளை போல யார் இருக்குதா என்பதாக தன்னைத்தானே நான் பெரிதாக நினைத்து கொண்டேனே, நிச்சயமா நான் அல்லாஹ்விடத்துல பாவ மன்னிப்பு தேடுகின்றேன் என்று சொல்லிட்டு சொல்றாரு. தன்னைத்தானே பெரிதாக நினைக்கக்கூடியவருடைய நினைத்து எனக்கு ஆச்சரியமாகத்தான் இருக்கு. எவ்வளவு பேர் அப்படி இருக்கிறாங்க, எவ்வளவு நபர்கள் தன்னை பெருசா நினைக்கிறேன், நான் தான், என்னால் முடியும், என்னால் செய்ய முடியும், நான் செய்து கொண்டிருக்கிறேன் என்பதாக நினைக்கின்றார்களே, ஆச்சரியமாக இருக்கிறது. அல்லாஹு தாலா அவர்கள் நம் மறைத்து வைத்திருக்கக்கூடிய அந்த விஷயத்தை, அந்த பலகீனத்தை வெளிப்படுத்துறான். எல்லாரும் பாருங்க, தெளிவா காமிச்சிட்டான். அப்ப அதே போல சொன்னாங்க, நீங்க என்னை பத்தி பாக்குறீங்க, தன்னை சொல்றாங்க, என்ன நீங்க எப்படிப்பட்டு நினைச்சீங்க, எப்படி நான் இருந்தேன் உங்களுக்கு மத்தியில, ஒரு எப்படிலாம் அசையாம இருந்தேன்னு சொல்லி என்ன சொன்னீங்க, நான் இப்போ இன்னைக்கு என் நிலைமை எந்த நிலையில இருக்கின்றது என்பதை நீங்கள் பார்க்கிறீர்கள் அல்லவா. ஒரு சாதாரண படைப்பு, ஈ என்ற ஒரு ஒன்றும் இல்லாத ஒரு சாதாரண படைப்பு என்னை கேவலப்படுத்தி விட்டது, என்னை மிகைத்து விட்டது, என்னால் அதை ஜெயிக்க முடியவில்லை, என்னால் அதை ஜெயிக்க முடியவில்லை என்பதை தான் ஒத்துக்கொண்டு அல்லாஹ்வின் முன்னாடி தன்னை சரணாகதி ஆக்கி சொல்றாங்க. இதே போலதான் இந்த ஈயை வைத்தே அந்த ஆயத்தை உதாரணம் சொல்லி சொல்றாங்க. எல்லாமே என்னது, அல்லாஹ்வுக்கு தான் முழு சக்தி, அல்லாஹ் அல்லாத யாருக்கும் எந்த சக்தியும் கிடையாது. அல்லாஹ் நினைத்தால் யாரையும் கண்ணியப்படுத்துவான், யாரையும் கேவலப்படுத்துவான். அவனுடைய கையில தான் என்ன பியதிக்கல் ஹைர், அல்லாஹ் உன் கையில் தான் எல்லா நலவுகளும் இருக்குது, நீ எல்லா விஷயத்தின் மீது ஆற்றல் பெற்றவனாக இருக்கின்றாய் என்று அவர்கள் தன்னுடைய ரப்பின் முன்னாடி தன்னை சரணாகதியாக்கி அங்கு உள்ள மக்களுக்கும் தன்னுடைய மாணவர்களுக்கும் ஒரு அழகான படிப்பினைக்குரிய விஷயங்களை சொல்லி காண்பித்து விட்டார்கள். இது நமக்கும் ஒரு அழகான படிப்பினை நிறைந்த ஒரு சம்பவமாக இருக்கிறது. வக்கான பையினல் லிசானி, ஹஜ்ரத் அப்துல்லா பின் சிவார் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் நன்கு அழகான முறையில் பேசக்கூடியவர்களாக இருந்தார், தெளிவான பேச்சு பேசக்கூடியவர்களாக இருந்தார்கள், நாவிலே மிக தெளிவு கொண்டவர்கள். கலீல ஃபுதூலில் கலாமி, பேச்சிலே வீணானதை குறைத்து கொள்ளக்கூடியவர்களாக இருந்தார்கள். வக்கான மஹீபன் ஃபி அஸ்ஹாபிஹி, இன்னும் அவருடைய தோழர்களிலே அதாவது பயப்படப்பட்டவர்களாக இருந்தார்கள். பயமேற்படுத்தப்பட்டவர் அப்படின்னா என்ன அர்த்தம்? அதாவது நல்லா பாரோ அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த அவரை பார்த்தா ஒரு பயம் ஏற்படும், அப்படிப்பட்ட ஒரு பயம் ஏற்படுத்தப்பட்டவராக இருந்தார்கள். வக்கான அஹது மல்லம் யுத்அன் அலைஹி ஃபி நஃப்சிஹி, வக்கான அவர் ஆகியிருந்தார் அஹதுன் ஒருவராக, மல்லம் எவர் இல்லையோ, யுத்அன் சுட்டி காட்டப்படக்கூடியவராக, குத்தி பேசப்படக்கூடியவராக, அலைஹி அவர் மீது, ஃபி நஃப்சிஹி அவருடைய விஷயத்திலே, தன்னுடைய விஷயத்திலே எவர் ஒருவர் குத்தி பேசப்படக்கூடியவராக இருப்பாரோ அப்படிப்பட்ட ஒருவராக இவர் ஆகியிருக்கவில்லை. குத்தி பேசப்படாத ஒருவராக ஆகியிருந்தார். எவருடைய விஷயத்திலே குத்தி பேசப்படாமல் இருக்குமோ அப்படிப்பட்ட ஒருவராக அவர் ஆகியிருந்தார். வலா இன்னும் ஃபி தஅரீதி அஸ்ஹாபிஹில் மனாலத்தி, வலா அவர் ஆகியிருக்கவில்லை. ஃபி தஅரீதி அஸ்ஹாபி தன்னுடைய தோழர்களோடு சகாக்களோடு எடுத்துக்காட்டக்கூடிய விஷயத்திலே, அதாவது மனாலத்தி அந்தஸ்துல எடுத்துக்காட்டுற விஷயத்திலேயும் அவர் குத்தி பேசப்படாதவராக ஆகியிருந்தார். அப்போ இவர் எப்படி ஒரு தனிப்பட்ட ஒரு நல்ல ஒரு சரியான நல்ல நபராக இருந்தார். மிகப்பெரிய ஒரு கம்பீரமான வீணான விஷயங்களை விட்டு தவிர்ந்திருக்கக்கூடிய, தெளிவாக பேசக்கூடிய, மேலும் யாராலும் சுட்டிக்காட்டப்பட முடியாத அந்த அளவிற்கு நல்ல தன்மைகள் நல்ல குணங்கள் கொண்ட அவர் மனிதராக காசியாக ஆகியிருந்தார் என்பதை அவர்களை பற்றி சொல்லப்படுகிறது. இதன் மூலம் நாமும் நம்முடைய உள்ளத்தில் உள்ள பெருமையை களைய வேண்டும், நம்மை பணிவான ஒரு நபராக எண்ணிக்கொள்ள வேண்டும், அல்லாஹ்வுடைய உண்மையான ஒரு அடியானாக நாம் மாற வேண்டும் என்ற ஆசையும் ஆர்வமும் கொள்ள வேண்டும். என் நிலையிலும் எதை கொண்டும், என்னுடைய இல்மை கொண்டோ, என்னுடைய செல்வத்தை கொண்டோ, என்னுடைய உடல் பலத்தை கொண்டோ, என்னுடைய படை பலத்தை கொண்டோ, என்னுடைய இல்மு பலத்தை கொண்டோ, எதை கொண்டும் சரி நான் பெருமை அடிக்கவே கூடாது. பெருமை அடித்தால் இறுதியில் இதுதான் நிலை என்பதை நமக்கு உணர்த்தி காண்பிக்கப்படுகிறது. எனவே அல்லாஹு தாலா பணிவை நமக்கு சிறந்த ஒரு வெகுமதியாக தந்தல்வானாக. பெருமையை விட்டு நம்மை அல்லாஹ் முழுமையாக பாதுகாப்பானாக. அல்லாஹு தாலா எல்லா நிலையிலேயும் அவனுக்கு கட்டுப்பட்டு வாழக்கூடிய நல்ல அடியானாக அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.